நம்ம Esevai login சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு குறு விவசாயி சான்றிதழ் வந்து அப்ளை செய்யும் பொழுது share percentage வந்து எப்படி கால்குலேஷன் பண்ணி என்ட்ரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போகிற எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா தவறுதலாக வந்து யாரும் அப்ளிகேஷன் அனுப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துடன் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் செய்யப்படுது. ஸோ நீங்கள் சிறு குறு விவசாயி சான்றிதழ் அப்ளை பண்ணுறப்ப share percentage வந்து என்ட்ரி பண்ணுவீங்க. ஸோ அது வந்து நீங்கள் எப்படி என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிட்டாவில் இருக்கிற நபர், அதாவது வந்து சிறு குறு விவசாயி சான்றிதழ் அப்ளை பண்ணுறதுக்கு சிட்டா வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த சிட்டாவில் அவருக்கு வந்து எவ்வளோ உரிமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பர்சன்டேஜில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து எவ்வளோ நிலம் வந்து பாத்தியப்பட்டதோ அது வந்து அதுவே வந்து கால்குலேட் பண்ணி டிவைட் பண்ணிக்கும். ஸோ இப்போ பட்டாவில் ஒருத்தர் பேர் மட்டும் இருந்து அந்த பட்டாவில் இருக்கிற நிலத்தோட பரப்புக்கு வந்து அவர் மட்டுமே சொந்தமாக இருந்தார் அப்படின்னா 100% அப்படின்னு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பட்டாவில் 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எப்படி share percentage வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸல் ஃபைலை டவுன்லோட் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த எக்ஸல் ஃபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் தான். டோட்டல் ஹெக்டர் அப்படிங்கிறதுல உங்களுடைய சிட்டாவில் இருக்கிற டோட்டல் ஹெக்டரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கால்குலேட் பண்ணுறது, அதாவது பார்ட்டிக்கு எவ்வளோ ஏக்கர் வந்து பாத்தியப்பட்டதோ அதை வந்து என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பர்சன்டேஜ் காட்டும். அந்த பர்சன்டேஜை நீங்கள் அந்த ஃபார்மில் என்ட்ரி பண்ணிக்கலாம். So thank you friends, thank you for வாட்சிங். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது Esevai login சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.